Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த 24 மணி நேரத்தில் கடும் மழை, பலத்த காற்று, மக்களே அவதானம். தொடர்ந்து குறைக்கப்படும் பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெளியான தகவல். மக்களுக்கான ஒதுக்கீட்டை திசை திருப்பாதீர்கள், அரசு அதிகாரிகளிடம் அனுர திட்டவட்டம். கொழும்பு புறநகர் பகுதியில் ஆடையகத்தில் ரகசிய கேமரா, உரிமையாளரிடம் சிக்கிய காணொலிகள். இலங்கையர்களுக்கு ஏற்பட்டுள்ள மற்றும் ஒரு பேராபத்து, அறிகுறிகள் தென்படுபவர்களுக்கு எச்சரிக்கை. மண்ணுக்குள் புதையுண்ட உடல்களில் இருந்து துர்மணம், அச்சத்தில் மக்கள். பிரதமரிடம் 250 மில்லியன் ரூபாய் பணத்தை கையளித்த சந்திரிகா. அம்பிட்டிய தேரரை கைது செய்ய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பரிந்துரை. கம்பளையில் ஒரே வீட்டில் 4 மரணங்கள். காட்டுக்குள் 10 ஏக்கர் நிலத்தில் ஒளித்து வளர்க்கப்பட்ட கஞ்சா செடிகள். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக வலுவடைந்துள்ள நிலையில் அடுத்த 24 மணி நேரத்தில் நாட்டின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமாக கடும் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில பகுதிகளில் கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது கடும் மழை, பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் அபாயங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. எதிர்கால மழை முன்னறிவிப்புகளுக்கு அமைய நாட்டின் பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டங்கள் தற்போது மேலும் குறைக்கப்பட்டு வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய அனுராதபுரம் மாவட்டத்தின் நாச்சதுவ மற்றும் ராஜாங்கனை, தெதுருஓயா, அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் லுணுகம் வெகர மற்றும் வெகரல, அத்துடன் அம்பாறை மாவட்டத்தின் சேனாநாயக்க சமுத்திரம் ஆகியவற்றின் நீர்மட்டத்தை குறைப்பதற்காக தற்போது நீர் திறந்து விடப்படுவதாக அத்திணைக்களத்தின் நீர்ப்பாசன பணிப்பாளர் பொறியியலாளர் எல்.எஸ். சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். எனினும் இவ்வாறு விடுவிக்கப்படும் நீரினால் தாழ்நில பகுதிகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என சூரிய பண்டார மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய முன்னறிவிப்புகளின்படி எதிர்காலத்தில் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதால் இந்நிலைமைகளை கண்காணிப்பதற்காக நீர்ப்பாசன திணைக்களத்தின் அலுவலகங்கள் 24 மணி நேரமும் திறந்திருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நிலைமைகள் குறித்து தொடர்ந்து அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பருவமழை தற்போது தீவிரமடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளதால் இது குறித்து அவதானமாக இருப்பது முக்கியம் என்றாலும் தற்போதைய நிலவரப்படி இதுவரை எவ்வித ஆபத்தான நிலையும் ஏற்படவில்லை என்பது LS Bandara தெரிவித்துள்ளார். மக்களை மீள்குடியேற்றும் போது சரியான மேற்பார்வையை உறுதி செய்வது அனைவரின் பொறுப்பாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். ஒவ்வொரு குடிமகனுக்கும் பாதுகாப்பான வாழ்க்கையை வழங்குவதே அரசாங்கத்தின் குறிக்கோள் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டுக்கான அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட ஏற்பாடுகளை உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்தி டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னர் அனைத்து தொடர்புடைய சீர்திருத்தங்களையும் முடிக்குமாறும் அந்த ஏற்பாடுகளை மீண்டும் வழங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்றும் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அறிவுறுத்தினார். மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் பொது வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கும் வளங்களுக்கு பற்றாக்குறை இல்லை என்றும் இந்த அவசர காலத்தின் வரம்புகளை பொருட்படுத்தாமல் அனைத்து நிறுவனங்களும் தங்கள் பொறுப்புகளை நன்கு ஒருங்கிணைந்த முறையில் நிறைவேற்றுவது அவசியம் என்றும் ஜனாதிபதி விளக்கியுள்ளார். பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுக்கவும் அத்தியாவசிய உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தவும் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்களை மறு ஆய்வு செய்வது அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பின் புறநகர் தலவத்துக்கொடையில் உள்ள ஒரு ஆடையகத்தின் உரிமையாளரை போலீசார் கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தலங்கம போலீசாரின் கூற்றுப்படி நேற்று கடையின் ஆடை மற்றும் அறைக்குள் தலங்கம போலீசாரின் கூற்றுப்படி நேற்று ஆடை மாற்றும் அறைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கேமராவை அதிகாரிகள் கண்டுபிடித்ததை அடுத்து உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபருக்கு சொந்தமான ஒரு கையடக்க தொலைபேசியை பரிசோதிக்கப்பட்ட போது அறைக்குள் பதிவு செய்யப்பட்ட 201 காணொளிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதில் பெண்கள், இளம் பெண்கள் மற்றும் சிறுமிகள் ஆடை மாற்றும் காணொளிகள் மற்றும் ஒரு வீட்டின் குளியலறையில் ஒரு பெண் குளிக்கும் தனி காணொளி ஆகியவை இந்த காட்சிகளில் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த காணொளிகள் இணையங்களில் பதிவேற்றப்பட்டதா அல்லது உள்ளூர் அல்லது வெளிநாட்டு வலைதளங்களுக்கு விற்கப்பட்டதா என்பதை புலனாய்வாளர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். நாட்டில் ஏற்பட்ட பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கியிருக்கும் தங்குமிடங்களில் கண் நோய்கள் பரவக்கூடும் என்று கண் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சரியான சுகாதார பழக்கங்களை பின்பற்றுவதன் மூலம் இந்த நிலைமையை தடுக்க முடியும் என்று கண் மருத்துவர் குஷும் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பாதுகாப்பு முகாம்களில் மக்கள் குழுக்களாக கூடும் போது தொற்று நோய்கள் அதிகமாக ஏற்படும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கண்கள் சிவப்பு நிறமாக மாறும் போது அதனை நாம் கண் புண், கண்ணிமை அலர்ஜி என்று அழைக்கின்றோம். இது காற்று மூலம் பரவும் ஒரு நோய். இது விரைவாகவும் பரவக்கூடும். மக்கள் ஒரே இடத்தில் கூடும்போது இது போன்ற தொற்று நோய்களின் பரவல் அதிகமாகும். எனவே ஒருவருக்கு இந்த நோய் இருப்பது கண்டறியப்பட்டால் அடிக்கடி கண்களை தொடுவதை தவிர்ப்பது மிகவும் முக்கியம்.
ஏனெனில் இந்த நோய் பரவ தொடங்கினால் ஏனையவர்களுக்கும் பரவும். இது தேவையற்ற உடல்நல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை, ரம்பொடை, கெரண்டியல்ல உள்ளிட்ட பகுதிகளில் துர்நாற்றம் வீசி வருவதாக அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். அதிதீவிர வானிலையால் குறித்த பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டு பலர் மண்ணுக்குள் புதையுண்டனர். அதிலிருந்து பலரின் உடல்கள் மீட்கப்பட்டன. எனினும் மீட்கப்படாத உடலங்களில் இருந்தே இந்த துர்மணம் வெளியாகலாம் என பிரதேச மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் தொற்று நோய்கள் குறித்தும் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் பொதுமக்களின் இந்த சந்தேகம் தொடர்பில் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்கவ விளக்கம் அளித்துள்ளார். அவர் கருத்து வெளியிடுகையில், பேரிடர் என்பதால் மண்ணுக்குள் அநேகமான உடலங்கள் புதையுண்டிருக்கலாம். எனினும் புதையுண்டிருக்கும் என நம்பப்படும் உடலங்களிலிருந்து துர்மணம் வீசுவதால் எவ்வித தொற்று நோய்களும் ஏற்படாது என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இடம்பெயர்ந்தோருக்கான முகாம்கள் அனர்த்தங்கள் பதிவாகியுள்ள பிரதேசங்களில் சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் உரிய தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் நிவாரண நிதிக்கு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய நிதியம் 250 மில்லியன் ரூபாவை வழங்கியுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட திடீர் அனர்த்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிதியை பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க கையளித்துள்ளார். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவால் பிரதமர் அலுவலகத்தில் இந்த நிதி உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் புத்த சாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கினிந்தும சுனில் செனவி மற்றும் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய நிதியத்தின் பணிப்பாளர் சபையின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களை வெட்டி கொள்ள வேண்டும் என கூறிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபர் திணைக்களத்தால் கைது செய்யுமாறு பரிந்துரைக்கப்பட்டது. அவரை எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு முன்னர் முன்னிலைப்படுத்துமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் திங்கட்கிழமை போலீசாருக்கு உத்தரவிட்டதுடன் இதுவரை ஏன் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தவில்லை என்பதை சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகர் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கட்டளையிட்டுள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 23ஆம் திகதி ஊடகங்களுக்கு சுமணரத்ன தேரர் வழங்கிய செவ்வையின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டிக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதையடுத்து இந்த தேரர் தெரிவித்த இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக 2023 10ஆம் மாதம் 27ஆம் திகதி கொழும்பு புறக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சட்டத்தரணி தனுகர் ரணஞ்சக என்பவர் முறைப்பாடு செய்ததுடன் சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழுள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்ட நிலையில் கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் குறித்த தேரரை கைது செய்யுமாறு அறிவுறுத்தல் வழங்கியது. இந்த நிலையில் குறித்த வழக்கு திங்கட்கிழமை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த தேரர் நீதிமன்றத்தில் சமூகம் அளிக்காத நிலையில் வழக்கு தொடுநர் சார்பாக முன்னிலையாகிய சட்டத்தரணி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அறிவுரையின்படி குறித்த தேரரை இதுவரை கைது செய்யப்படவில்லை என நீதவான் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இதையடுத்து நீதவான் அடுத்த வழக்கு தவணை எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் குறித்த தேரரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டதுடன் குறித்த தேரரை இதுவரை நீதிமன்றில் ஏன் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் கட்டளை பிறப்பித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தில் சிக்கி கம்பளையில் ஒரே வீட்டில் 4 மரணங்கள் நிகழ்ந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ள நீர் அதிகரிக்கும் ஒரு மணி நேர காலப்பகுதிக்குள் டைட்டானிக் கப்பலின் சோகம் இந்த கட்டிடத்தினுள் அரங்கேறியிருக்க வேண்டும். அதில் இருந்த பாத்திரம் போன்று அதிலும் ஜாக் ரோஸ் போன்ற பாத்திரங்கள் இருந்திருக்கலாம். இதன்போது வீட்டின் மேல் மாடியின் கூரை ஒருவர் தலையால் அடித்து கூரை உடைத்து கொண்டு வெளியேற சந்தர்ப்பம் கிடைத்து உயிர் பிழைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. எனினும் தாய், தந்தை, மகள் மற்றும் அத்தை இந்த அறைக்குள்ளேயே மரணமடைந்துள்ள நிலையில் 2 மாடி கொண்ட முழு கட்டிடமும் தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. இரத்தினபுரியில் கல்தோட்ட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வனப்பகுதியொன்றில் சுமார் 10 ஏக்கர் நிலப்பரப்பினை 10 கஞ்சா தோட்டங்களை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைத்துள்ளனர். இதனையடுத்து கஞ்சா தோட்டங்களில் இருந்த 2,75,700 கஞ்சா செடிகளை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் அழித்துள்ளனர். கல்தோட்ட போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் ரத்தினபுரி இராணுவ புலனாய்வு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போதே இவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்களை கைது செய்ய கல்தோட்ட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.